Hi friends, welcome to Super Kitchen. Idli dosa மாவு இல்லாத நேரத்தில் டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஹெல்த்தியான சாஃப்டான goli idli தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி இந்த டிஃபன் ரெசிபியை சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ரெண்டு பெரிய சைஸ் அளவு கேரட்டை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த கேரட் மசீர அளவுக்கு மட்டுமே தண்ணியை சேர்த்துட்டு இது நல்ல ஒரு திக்கான ஸ்மூத்தான பேஸ்ட் மாதிரி இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி மாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அரிசி மாவு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இட்லி அரிசிக்கு இரநூறு கிராம் அளவுக்கு வெள்ளை குண்டு உளுந்து, இது ரெண்டுத்தையும் கலந்துட்டு கழுவி காய வச்சு மெஷினில் கொடுத்து அரைச்சி வச்சிருக்கிற ஒரு இன்ஸ்டண்ட்டான ரைஸ் பவுடர் தான் இது. இந்த அரிசி மாவு கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த கேரட் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணி மட்டும் சேர்த்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி ஸ்மூத்தாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவுகளை கைகளில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுட்டு குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி, அதாவது கோலி உருண்டைகள் மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். உருட்டின இந்த பால்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இப்போ ஸ்டீம் பண்ண போகிறோங்க. இதை அப்படியே ஒரு இட்லி பாட்டில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆவியிலேயே வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு, கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா உளுத்தம்பருப்பு, இதை சேர்த்து நல்லா வறுபட விடுங்க. அடுத்ததாக மூணு காஞ்ச மிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் துருவிய இஞ்சி, கருவேப்பிலை இலைகள், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுருங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறதுனால நமக்கு இந்த டிஃபன் ரெசிபி டக்குன்னு டைஜஷன் ஆகி ஜீரணமாக உதவியாக இருக்கும். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் அளவு வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்ல முருகலாக மொறுமொறுப்பாக பொரிஞ்சி வறுபடணுன்ற அவசியம் இல்லைங்க. இந்த வெங்காயம் ஜஸ்ட் கலர் மாதிரி ஒரு கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இந்த ஸ்டேஜில் கால் கப் அளவுக்கு துருவின தேங்காயை சேர்த்துட்டு இப்போ கேஸ் ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த கடாயில் இருக்கிற சூடுலையே இந்த தேங்காயை லைட்டாக இந்த மாதிரி பரட்டி விட்டுருங்க. அவ்வளவுதான். அடுத்ததாக நம்ம வேக வச்சுருந்த நம்ம goli இட்லியும் ரெடியாகி வந்துருச்சு.
பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதில் இன்றைக்கி நம்ம இட்லி அரிசி உளுந்தும் சேர்த்ததுனால கிட்டத்தட்ட நம்ம இட்லி போலவே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த கலவையோட இந்த கோலி இட்லியையுமே சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுறலாம். இதில் நம்ம எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலருமே இதில் சேர்க்கலைங்க. இருந்தாலுமே நம்ம சேர்த்த இந்த கேரட் இந்த கோலி இட்லிக்கு தனி ஒரு அழகையே கொடுத்துருக்கு. ஃபைனலாக இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான சாஃப்டான கோலி இட்லி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை குழந்தைங்களுக்கு கூட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட போட்டு கொடுக்கலாம். ரொம்ப விருப்பமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இந்த ஹெல்த்தியான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இது வரைக்கும் நம்ம சேனல் சூப்பர் கிச்சனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, அப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.